சரவண அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு குரு பயிற்சி பலன்கள் அனைவருடைய எதிர்பார்ப்பும் குரு எப்பமா ஆழ்வார் முழுமையான சுபகிரகம் ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துடாதா எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் ஒரு ஆறு முக்கியமான ராசிகள் இருக்கிறாங்க அவங்க தான் வந்து ஏழை சனியை கண்டாசனி அத்தாஸ்மசனி எல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களையும் தாண்டி நம்ம சொல்லலாம் எனக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம் கொஞ்சம் வேகமாக நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு பலதரப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகள் கொண்டவர்களும் நம்ம இருந்துகிட்டு எந்த பயிற்சியாவது ஏதாவது பண்ணி ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு நாங்கள் போயிட மாட்டோமா ஏன்னா அவர் ஒரிஜினல் பாக்கியா அதிபதி கால சக்கரத்தின் பாக்கியத்தை தரக்கூடியவர் அவர் வந்து அவர் வீட்டையே பார்க்க போகிறார் இந்த காலகட்டம் அப்போ அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வழி தெரியாதவருக்கும் ஒரு வழி கிடைக்கும் வர வேண்டியவங்களுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் ஏன்னால் அவர் செல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார் அந்த மூன்றாம் இடம் வந்து புதனுக்குரிய ஒரு அறிவு நிறைந்த கிரகம் ஒரு சின்ன விஷயம்னாலும் பெருசாக அந்த இடத்திற்கு ஒரு பெரிதாக்கக்கூடிய ஒரு குருனாலே வளர்ச்சி அந்த கிரகம் செல்லும்பொழுது அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து இருந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்லேருந்து உலகளாவிய வகையில் வந்து நிறைய ஒரு மருந்து குருனாலே நல்ல மருத்துவத்தையும் சொல்கிறோம் நல்ல மருத்துவ கண்டுபிடிப்புகள்லேருந்து பெரிய பெரிய இது வரைக்கும் கண்டுபிடிக்காத நோய்களுக்கெல்லாம் ஏற்கனவே கேன்சருக்கெலாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னாலஜி வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னும் செல்ஃபோன் இந்த கணினி சொல்கிறோம் இல்லையா கம்யூனிகேஷன் நம்ம ஷேர் பண்ணுறது அதே போல் நம்ம ஹியூஜ் நெட்ஒர்க்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகும் இதில் எப் பெருசாகிறதுல வந்து நன்மை தீமை எல்லாமே கலந்துருக்கோம் நம்ம எப்படி அன்னம் வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சால் வெறும் பாலை மட்டும் பருகிறது மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும் நிறைய எல்லாம் ஜோதிடம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க இன்னும் வந்து நிறைய கற்றுக்கொள்வீங்க எல்லா விஷயமும் அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய டெவலப் ஆகும் பிள்ளைகளுடைய கல்வி எஜுகேஷன் டெவலப் அதிகமாக ஆகும் ஏற்கனவே சொல்லிட்டோம் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி வளர்ச்சி அந்த கணினிமயமாதலுடைய இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும் அப்போ ஆனாலுமே நம்ம எல்லாத்தையுமே கவனம் இருக்கணும் அதே போல இயற்கை பேரிடர்களும் இவர் வர்றதை வந்து இவர் பகவருடைய வீட்டுக்கும் வர்றாரு அப்போ இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனை பேரிடர்கள்லாம் இருக்கும் அதே போல ஏமாற்று வேலைகள் அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் ஏன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அதனால எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்லணும் நிறைய இந்த முதலீடு பண்ற விஷயம் இருக்கு இல்லையா குரு புதன் சேர்ந்தவொடனே நம்ம அதை பெரிய முதலீடுகள் பண்றது அந்த நிதி நிறுவனங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் ஏன்னா கேந்திர ராசிக்கு வராருக்கு பார்க்கப்பா இப்போ நன்மை தீமை ரெண்டுமே கலந்துருக்கும் ஏன்னா ராசி கட்டத்தில் அந்த கார்னர் பகுதிக்கு வரும்போது குரு புதன் சேர்க்கை இன்னும்போது நம்ம அந்த முதலீடு விஷயங்கள்லாம் ஒரு தவணை கட்டுறோம் ஒரு இடத்துல போய்ட்டு ஒரு ஃபிக்ஸராக ஒரு டெபாசிட் போடுறோன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ இந்த குரு பயிற்சி இப்போ உலகளாவில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் இப்போ சாதாரண மனிதருடைய வாழ்வில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடைபெறும்ன்றதை வந்து சிறப்பாக காணலாம் பன்னீர் ராசிகளுக்கும் தனித்தனிப்பதிவளாக கொடுத்துருக்குறோம் ஏன்னா குரு வந்தாலே குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் வந்து தொடர்பு கொள்ளும்போது குரு பலன் வந்துருச்சு குரு பலன்னா என்ன ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு திருமண வயதுக்குரிய காலம் திருமணத்தை பண்ணுங்கன்னு ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து களத்திறக்கத்துக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார் பெண்ணை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்தெலாம் பெண்ணு தானே இருந்து வாழ்ந்தா அவள் குரு வந்து சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா இந்த பையனை எப்படி இருந்தாலும் கட்டி மேய்ச்சிருவா அப்படின்ற மாதிரி அந்த இருந்து அவங்க வாழ்க்கை நடத்துருவாங்க அந்த மாதிரி ஒரு கலோக்கியலாக ஒரு ஏ எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க அதனால் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்கள் உங்களுக்கு இதில் வந்து சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகள் ஆன்மீக பரிகாரங்கள்லாம் மேற்கொண்டு உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் கடகராசி கடகலகணத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் குரு பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது கடகத்திற்கு அஷ்டமசனி விலகியது ஒரு பெரிய ரிலீஃப்னு சொல்லலாம் தடைகள் நீங்கும் தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் ஒரு புதிய முதலீடுகள் இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு வழிவகைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா ஒரு செவ்வாயடைய சாரத்திலே பயணிப்பார் உங்கள் தசா சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக கடந்து வரணும் அப்படின்னு பாதை இல்லை நாங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியுமா பலவித ஒரு அசிங்கம் அவமானம் தடைகள் ஒரு கடன் சுமை குடும்பத்தில் பிரச்சனை உறவுகளில் பிரச்சனை இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்து நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு ஒரு வீடு மாற்றணும் ஒரு வண்டி வாகனம் மாற்றணும் ஒரு குடும்ப உறவுகளில் பிரச்சனை இதெல்லாம் பேசி தீர்த்து கொள்வதற்கெல்லாம் ஒரு பஞ்சாயமானது வச்சு ஒரு குடும்பம் ஒன்று கூடக்கூடிய காலகட்டம் இதெல்லாம் ஒரு அருமையாக கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம் குடும்பங்கள்லாம் ஒன்று சேரும் இல்லை பிரச்சனையாக இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் ஒரு லோன் மூலியமாக ஒரு தொழிலை போட்டு ஒரு விரிவுபடுத்திக்கிறதோ இல்லை ஒரு சுகஸ்தான பெருக்கி கொள்வதோ இல்லை தாய் தந்தையுடன் இருந்த அந்த குடும்ப உறுப்பினர் இந்த மனக்கசப்புகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுத்து ஒரு ஒன்றிணைக்கூடிய ஒரு அருமையான காலகட்டங்களை இந்த குறுப்பெயர்சி வந்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய எமோஷன்ஸு எமோஷன்ஸால் நிறைய இந்த மன பாதிப்புகளெலாம் இருந்திருக்கும் அய்யோ அந்த மன பாதிப்புகளுக்குலாம் இப்போ வந்து ஒரு மருந்து போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உழைப்பு கூடும் ஏன்னா பன்னெண்டு என்ற வரையும் உங்களுக்கு நேரம் பொருள் பண வரையுமா இல்லை உங்கள் உடல் іто фрема உடல் உழைப்பு போடும்பொழுது உங்களுக்கு அந்த பொருளாதார விரையம் மட்டுப்படும் ஒரு பத்து ரூபா சம்பாரித்தா கூட அதில் ஒரு ரூபா வந்து நீங்கள் ட்ரஸ்ட்டு ஈடுபாடு வைக்கும் பொழுது உங்களுடைய பண வருவாய் உங்களுக்கு ரெண்டு ரேடியா வரலனாலும் உங்களுக்கு ஒரு விட்டு விட்டாவது அந்த வருமானம் வந்து உங்களுக்கு ச சிறப்பாக கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தசா புத்திகள்லாம் சிறப்பில்லாதவர்கள் இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கணும் பெண்களாக இருக்கிற பட்சத்தில் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகளும் ஒரு யூரினரி ட்ராக் யூரினரி இன்ஃபெக்ஷன் வயதானவர்களுக்கு ஒரு அறுபது வயதை கடந்தவர்களுக்கு ஒரு இறுதிய படபடப்பு அதே போல் இந்த பால்படேஷன் சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி எதுவும் ரொம்ப யோசிக்கக்கூடாது அதே போல் தண்ணீர்லலாம் வலிக்கு விழாத அளவுக்கு பார்த்து கொள்ளணும் ஒரு சிலருக்கு வந்து நிறைய பிரச்சனை நிறைய குழப்பம் நாங்கள் எப்படி போகிறதுன்னு தெரிலன்றவங்களுக்குலாம் இப்பொழுது உடன் பிறந்தவர்களோ இல்லை உங்கள் நண்பர்களோ இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோ புதுசாக ஒருத்தவங்களை பார்ப்பீங்க உங்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய சூழல் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கடகம் இந்த காலகட்டம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதற்கான ஒரு முயற்சிகள் எடுப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப வந்து ஒரு சிறப்பாகவே அந்த பாக்கியம்லாம் தடைப்பட்ட திருமணங்கள்லாம் நடந்து கொடுப்பது ஒரு குழந்தை பாக்கியம் அதற்கான மருத்துவங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுப்பது இதெல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் என்ன உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கொஞ்சம் கூடுதல் இருக்கணும் தசா புதிலாம் சிறப்பு ஒரு சனி ராகு கேது அந்த புத்தி அந்தலாம் நடக்குதுன்னா கூடுதல் விழிப்புணர்வு வேணும்னு சொல்லியாச்சு அதே போல் இந்த காலகட்டம் நிச்சயம் உங்களுக்கான ஒரு பாக்கியம் உண்டு இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு அந்த செயல்பாடுகளில் இருந்த தடைகள்லாம் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உங்களுடைய திறமையை உங்களுடைய ஒரு புத்திசாலித்தனத்தை நீங்கள் வந்து வெளி உலகக்கு காட்டுவீங்க உங்களுடைய எதிர்ப்பு உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் நெருக்கடிகள் ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் அதனால் பட்ட வலி அசிங்கம் அவமான இதுகள்லாம் வந்து கூட ராகு வந்து ஏற்படுத்தினாலும் அதை வந்து குரு பார்வை வந்து தடுத்து நிவர்த்தி செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அலைச்சல் திரிச்சல் வேலை பலு இதெல்லாம் இருந்தாலும் அந்த நல்ல ஒரு வருமானமும் ஒரு செயல்பாடும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான மாற்றங்களும் அதை வந்து போக்கிடும் நீங்கள் ஒரு வேலைக்காக ஒரு நம்ம தூரம் போய் உழைக்க வேண்டியதாக இருக்கும் இல்லை ஒரு வேலைக்காக உங்களுடைய அதிகப்படியான நேரம் அங்கே விரயமாகும் இதற்கெல்லாம் வந்து உங்களுக்கு அதற்கான ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மற்றபடி இந்த காலகட்டம் மாணவர்கள் வந்து படிச்சுக்கிட்டே ஒரு வேலை பார்க்குறது பார்ட் டைம் ஜாப் செய்கிறது இதுக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும் வெளிநாட்டு கல்வி வேணும்னாலும் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிலர்லாம் வந்து தசாபுதிக சிறப்புனா கடன் வாங்கிறது அதை முதலீட்டில் போடுறது இதெல்லாம் வந்து கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு உறவுகள்கிட்ட நிறைய வந்து விட்டு கொடுத்து சென்றுடணும் அதையும் வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வலியுறுத்தப்படுது எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமை நிதானமாக நீங்கள் முடிவெடுக்கும் பொழுது உங்களுடைய சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளலாம் அவங்களுடைய லக்ஸுரியான லைஃபு அதே போல் உங்களுக்கு உறவுகளுக்குள்ளே இருந்த பிரச்சனை இதெல்லாம் வந்து தீர்க்கப்படும் மற்றபடி உங்களுக்கு வந்து பிரயாணங்கள்லேயும் உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனம் மட்டும் தேவைன்றதை மட்டும் நீங்கள் வந்து குரு வலியுறுத்துறாரு மற்றபடி கடன் சார்ந்த விஷயங்களில் உங்கள் சக்திக்கு மீறி எதையும் எடுத்துடாதீங்க ஜாமீன் கையெழுத்து போன்ற விஷயங்கள்லாம் கூடுதல் கவனத்துடன் இருக்கணும் கடகராசிக்கு இது வரைக்கும் எட்டிலிருந்து சனி பலவித தடைகளையும் ஒரு சுபகாரிய தடைகள் செயல்பாடுகள்லாம் வந்து நிறுத்தி வைத்திருந்தாலும் இப்போ பன்னெண்டில் வரக்கூடிய குரு அவரே வந்து ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடையவராக இருக்கிறதுனால சுபவியங்கள் அதிகரிக்கும் திருமண வகையில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு திருமணம் இல்லை அவங்க குழந்தைகளின் திருமணம் தடைபட்டு தான் அந்த திருமணங்கள் நடைபெறுவது அதற்கான ஒரு பொருளாதார விரயம் அது மனமகிழ்வான விரயமாக இருக்கும் உங்களுக்கோ உங்கள் உடன்பிறந்தவர்களுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ செய்து மனமகிழக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு வெளிநாட்டு பயணம் ஒரு ஆன்மீக சுற்றுலா இதெல்லாமே வந்து இந்த காலகட்டம் நடைபெறும் பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டங்கள் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களுக்காக கூடுதல் வந்து ஒரு உழைப்பும் ஒரு முயற்சிகளும் அதிகமாக காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய வசதி வாய்ப்பு பெருகுட உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல நோக்கி செல்லக்கூடிய ஒரு அருமையான காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வந்து நீங்கள் சிறு குழந்தைகளுக்கு இந்த இறைவனுடைய பிள்ளைகள்னு சொன்னோம் இல்லையா அந்த குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் இயன்ற உதவிகளை அவங்களுக்கு ஒரு நோட்டு புக்கு பேனா பென்சில் இதெல்லாம் வாங்கி கொடுக்கும் பொழுது இல்லை அவங்க குருமார்களுக்கு நீங்கள் போய் அவங்கள பார்த்து ஒரு அவங்கக்கிட்ட ஒரு பிளஸ்ஸிங்ஸ்லாம் வாங்கிக்கும் பொழுது உங்களுடைய விரயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும் ஒரு சிலர் வந்து பிற்கால வாழ்க்கைக்கான ஒரு சிறப்பான நீண்ட முதலீடுகளை போடுவது இல்லை வெளியிடங்களில் ஒரு இடங்களை வாங்குவது இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் வழி உறவுகளுடன் தாய் வழி வர்க்கத்துடன் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது தாயின் ஆசிர்வாதம் கிடைப்பது தாயுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுவது பெண்களுக்கு ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்குது இப்போ நகை இதெல்லாம் வாங்குறது மூலம் ஒரு சிலர் நெக்லஸ் கம்மல் சிமிக்கி இதெல்லாம் வந்து நாங்கள் பிராண்டட் ஐட்டம்ஸ் வாங்கி இப்போ அந்த காலகட்டம் சேர்ப்பது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் பெண்ணில் பெண் தொழில் முனைவோர் வந்து இந்த காலகட்டம் வீட்லேயே ஒரு சின்ன தொழில் செய்வீங்க அது வந்து மிக மிகப்பெரிய ஒரு பூம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வருமானத்தையும் ஒரு பாதையை காட்டி கொடுத்துரும் ஒரு தொழிலை ஏற்படுத்தி உங்களை வந்து ஒரு தொழிலில் ரொம்ப ஒரு ஈடுபாட்டையும் அதன் மூலம் நீங்கள் வந்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழலையும் மிக சிறப்பாக உருவாக்கி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கடகராசி லக்னக்காரர்கள் இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய அந்த ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்டும் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார சப்போர்ட்டும் கிடைக்கும் உங்களுக்கு வந்து எங்கே போனாலுமே உங்களுக்கு வந்து கேட்ட உதவியும் கிடைக்கும் கேட்காத உதவியும் கிடைக்கும் நீங்கள் நாலு பேருக்கு இது வரைக்கும் அடுத்தவங்க கிட்டே நீங்கள் உதவி வாங்கினது போய் இப்போ நாலு பேருக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சூழல் உருவாகும் அந்த மாதிரி செய்யும்பொழுது உங்களுக்கு எல்லாமே வந்து நன்மைகளாகவும் சுப விரயங்களாகவும் நடக்கும் ட்ரஸ்ட்டு ஈடுபாடு இந்த காலகட்டம் அதிகரிக்கணும் வாயில்லா ஜீவிகளுக்கு உங்களால் என்ற உதவிகள்லாம் செய்யும்போது பொழுது தேவையில்லாத ஒரு வீண் விரயங்கள் மருத்துவ செலவுகள் இதெல்லாம் மட்டுப்படும் அதே போல் இந்த காலகட்டம் இறைவனின் பிள்ளைகள் செல்லக்கூடிய பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளைகள் பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்கெல்லாம் உங்களால் உயர்ந்த உதவிகளை தாராளமாக செய்யுங்க உங்கள் குருமார்களுக்கு சென்று இங்கே பார்த்து அவங்களுக்கு கிட்ட பிளஸிங்ஸ் வாங்கிட்டு வரும்பொழுதும் உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் அதிக அளவில் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வெளியூர் பிரயாணங்கள் வெளி நாட்டில் அவங்களுக்கான ஒரு பிஆர் கிடைப்பது ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் குருவாயூர் சென்று ஒரு முறை வழிபட்டு வரும் பொழுது குழந்தை பிறப்பில் தடை இருந்தாலும் நீங்கும் அந்த வைத்தியங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுப்பதுடன் உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயம் உண்டு ரொம்ப நாளாக ஒரு தொழில் சரியில்லை ரொம்ப நாளாக ஒரு வருமானம் இல்லை ஒரு குடும்பத்தில் பிரச்ச தீராத பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டம் குருவாயூர் சென்று ஏதாவது ஒரு துலாபாரம் கொடுக்குறேன்னு வேண்டிக்கோங்க வேண்டிக் கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்ற ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தாராளமாக காணலாம் இந்த பலனெல்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன சாப்பிடு நடக்குது இந்த குருவானவர் உங்களுக்கு எதை வந்து கொடுக்க போகிறார் அவர் வந்து பொருளாதார மாற்றத்தையா இல்லை வந்து உங்களுக்கு தொழில் மாற்றத்தையா இல்லை உறவுகளில் வந்து உங்களுக்கு நன்மைகளை பயக்க போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் வியாழந்தோறும் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு குருமார் வழிபாடு செய்யும்பொழுது மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்ற கண்கூடாக காணலாம் கடகராசி லக்னக்கார நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ராசிக்கும் குரு பயிற்சிக்குரிய படங்களை சொல்லியிருக்கிறோம் இதில் வந்து குருவானவர் எல்லா ராசிக்குமே ஏன்னா இப்போ கேந்திரத்துக்கு வராரு இல்லையா அது புதனுடைய வீடு அதனால் பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே ஒரு சிக்கல்களை தீர்க்கக்கூடியவராக தான் வராரு ஏன்னா குருனாலே அறிவு குருனாலே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாகவே இருக்கும் அவர் வந்து லக்னத்துக்கு பாவராக இருந்தால் கூட கோச்சாரத்தில் அவருடைய பார்வைகள் வந்து நன்மையே செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால தான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கஷ்டம் கொடுத்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுத்துருவார் அப்படின்னு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு எட்டு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு ஆண் பெட்டில் அதிகபட்சம் பதினோரு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறதோ இல்லை வியாழக்கிழமையிலையோ நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துலேயோ இல்லை எப் அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு மாத பிறப்பு இல்லை அமாவாசை பௌர்ணமி இல்லை விசேஷ நாட்கள்லேயோ நிறைய தான தர்மம் பண்ணுங்க குழந்தைகளுக்கு அவங்க அறிவு வளர்வதற்கான முயற்சி இல்லை ஒரு டியூஷன் சொல்லி தரலாம் இல்லை அவங்க படிப்புக்கு தேவையான நோட் புக் பென்சில் யூனிஃபார்மு புக்ஸு இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது இல்லை அவங்களுக்கு ஒரு உணவு கொடுப்பது இதெல்லாம் செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு தானம் கொடுக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சனிக்கிழமையில் மதியம் ஒன்று டு ரெண்டும் கொடுக்கலாம் இல்லை வந்து வியாழக்கிழமைகளில் மதியானம் ஒன்று டு ரெண்டு ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வைத்து மேலே சில்லறை பணமும் வைத்து ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு வைத்து இலிம்ச்சங்காய் ஊர்காவோடு கொடுக்கணும் இதுதான் அன்னதானம் வந்து முழுமை பெறும் ஏனா தானம் வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு இந்த மாதிரி முழுமையாக கொடுக்கும்போது உங்களுக்கு பயிர் நிறைய சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் போதும்ன்ற அளவுக்கு கொடுக்க முடியும் அந்த மாதிரி அன்னதானம் வந்து தாராளமாக கொடுக்கலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க அறிவு பெருகுவதற்கு உங்களால் என்ற முதவிகளை செய்யும்பொழுது புதன் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு மிகச்சிறப்பான சிறப்பான உங்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குவதற்கும் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும் உங்களுடைய திறமையால் நீங்கள் போட்டியிட்டு இட்டு வெல்வதற்கும் உங்களுடைய கர்மா தீர்வதற்கும் மூணாம் தான் கர்மாவின் கர்மாஸ்தானம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாவையும் நீக்கி நீங்கள் சிறப்பாக பாரணை பெறுவதற்கும் இந்த குரு வந்து உங்களுக்கு இதில் செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த சாத்விக பரிகாரங்கள்லாம் இறைவனை நேரடியாக சென்று விடாமல் எனக்கு இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம்லாம் இல்லைன்றாமல் இதை தாராளமாக பண்ணுங்கள் நிறைய இதை சித்திரை வழிபாடு சொல்லியிருக்கிறோம் ஒரு தீபத்தை ஏற்றி அவரை நினச்சிருங்க ஒரு ஊதுவத்தியோ ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு விளக்கோ ஏற்றி நீங்கள் வழிபடும் பொழுது அந்த சித்திரை அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எழுந்திரளிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கோம் வியாழக்கிழமைகளில் நீங்கள் இன்னும் அதை செய் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப தினமுமே செய்யலாம் மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்போது குருனாலே மௌனம் குருன்னாலே தியானம் குருன்னாலே வந்து பொறுமை குரு எப்போ என்ன பண்ணுவார் அமைதியாக தான் தான் இருப்பாரு எப்படி இருக்கிறார் இருப்பாருங்க சனகாதி முனிவர்களுடைய சந்தேகத்தையே தீர்த்த அதனால் அந்த மாதிரி குருனாலே மௌனம் குருனாலே அமைதி அந்த மாதிரி அமைதியை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கே யோசனை பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அடக்கமாக இருக்கும் பொழுது பிரச்சனை வர்றதுக்கே நம்ம க கிட்டே யோசிக்கும் அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை வேகமாக ஓடிடும் தர்மத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே இந்த குரு கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு கெடுதலோ ஒரு சூழலோ ஏற்படுதுன்னா அதையும் வந்து வரவிடாமல் தவிர்த்துடும் அதனால் எவ்வளோ கவ இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் வெயில் காலமாக கூட இருக்கும் நிறைய நீர் நீர்மோறு தண்ணி வாயிலா ஜீவன்களுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம் ஒரு சிலருக்குலாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனை அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்கலாம் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் இந்த மாதிரி நிறைய செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி உங்களுக்கு வந்து பெயர் வைத்து தரப்படும் குழந்த குழந்தைகளுக்கும் பெயர் வைத்து கொள்ளலாம் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பந்துவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுரலக்ஷ்மி இறையருளா அனைத்தும் நிறைவாகட்டும்